12ஆம் நாள் சிந்தனைகள். அவருடைய சிறந்ததை அனுபவிக்க அவருடைய கிருபையின் முழுமைக்குள் போவோம். யோவான் 1:17 இப்படி வாசிக்கிறோம். எப்படி எனில் நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின. நியாயப்பிரமாணம் மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்லுகிறது. கிருபையோ தேவன் யார் என்பதை வெளிப்படுத்துகிறது. நியாயப்பிரமாணத்திலே பாவமுள்ள திவாலான மனிதனிடத்திலிருந்து தேவன் நீதியை கோருகிறார். ஆனால் கிருபையின் கீழ் தேவன் நீதியை ஒரு வரமாக, கிஃப்டாக வழங்குகிறார். கிறிஸ்தவர்களாகிய நாம் அனைவரும் கிருபையின் கீழ் வாழ்கிறோம். ஆனாலும் கூட நாம் நியாயப்பிரமாணத்தையும் கிருபையும் மிகவும் கலப்படம் செய்கிறோம். நம்மிடத்துல கொஞ்சம் நியாயப்பிரமாணம் இருக்குது, கொஞ்சம் கிருபையும் இருக்குது. நீ தேவனுக்கு கீழ்ப்படிந்தால் அதற்கு பிறகு உன்னை ஆசீர்வதிப்பார், நீ தேவனுக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் அவர் உன்னை சபிப்பார் என்று இன்றைக்கும் பிரசங்கிக்கிறோம், இன்றைக்கும் நினைக்கிறோம். அது சொல்லும் போது மிகவும் சரியாக தெரிகிறது. ஆனால் அது ஒரு மிகவும் ஆபத்தான ஒரு போதனை. நியாயப்பிரமாணத்தின் கீழ் அசுத்தமான குஷ்டரோகி சுத்தமானவர்களையும் அசுத்தமாக்குவான். ஆனால் கிருபையின் கீழ் சுத்தமாயிருந்த இயேசு கிறிஸ்து அசுத்தமான தொழுநோயாளியை சுத்தமாக்கினார். நியாயப்பிரமாணத்தின் கீழ் பாவம் ஒரு தொற்று நோயாக மாறும். ஆனால் கிருபையின் கீழ் நீதியும் தேவ நன்மையும் தொற்றக்கூடியதாய் இருக்கிறது. கிருபை என் வாழ்க்கையில அதிகமாய் நான் கிருபையை சொன்னால், சிந்தித்தால் முறைகேடானவர்களை ஏற்படுத்தும் என்று நம்ம பயப்பட தேவையே இல்லை. ஏனென்றால் ரோமர் 6:14 சொல்லுகிறது, நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ளாது. சகோதரனை சகோதரியை, நீ கிருபையின் கீழ் இருக்கும்போது பாவம், சாத்தான், நோய், வறுமை ஆகியவை உன்னை மேற்கொள்ள மாட்டாது. நியாயப்பிரமாணத்தின் கீழ் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பதற்கு முன்பாக நீ முதலில் மனம் திரும்ப வேண்டும். ஆனால் கிருபையின் கீழ் தேவன் முதலில் உன்னை ஆசீர்வதிப்பார். அப்பொழுது தேவனுடைய நன்மை உன்னை மனம் திரும்புதலுக்கு அழைத்து செல்லும். பேதுரு இயேசுவுக்கு கீழ்ப்படிந்து வலையை வீசிய போது அவனுடைய படகு மீன்களால் நிரப்பப்பட்டது. அதற்கு பிறகு அவன் இயேசு யார் என்பதை உணர்ந்து இயேசுவின் பாதத்தில் விழுந்து மனம் திரும்பினான். எது முதலிலே வந்தது? தேவனுடைய நன்மையா அல்லது பேதுருவினுடைய மனம் திரும்புதலா? தேவனுடைய நன்மை நம்மை மனம் திரும்புதலுக்கு அழைத்து செல்கிறது. லூக்கா 18லையும் 19லையும் பரிசுத்த ஆவியானவர் ரெண்டு சம்பவங்களை தெய்வீக வரிசை கிரமத்தில் வைத்திருக்கிறார். லூக்கா 18:18-23 வசனத்துல ஒரு ஐஸ்வர்யமான வாலிப தலைவன் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படிந்த தன்னுடைய தகுதியின் பேரிலே இயேசுவினிடத்துல வந்தான். நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். எனவே இயேசு அவனுக்கு கிருபையின் சுவிசேஷத்தை சொல்லாமல், உனக்கு இருக்கும் அனைத்தையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு என்னை பின்பற்றி வா என்று நியாயப்பிரமாணத்தின்படி அவனுக்கு சொன்னார். அந்த மனிதன் துக்கத்துடன் சென்றான். அடுத்த அதிகாரத்துல லூக்கா 19 எரிகோவில இயேசு சகேயுவை கிருபையுடன் பார்த்து, சகேயுவே நீ சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்றார். ஓ, எவ்வளவு அருமையான காரியம். சகேயு அவரை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டான். ஆனால் மற்ற யாவரும் முறுமுறுத்தார்கள்.
லூக்கா 19:8 சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாலத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன் என்றான். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்னார். ஹல்லேலூயா. லூக்கா 18 இயேசு அந்த ஐஸ்வர்யமான வாலிபன் அதிபதிக்கு நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். அவனால ஒரு காசை கூட தர்மம் கொடுக்க முடியவில்லை. லூக்கா 19 இயேசு சகேயுவுக்கு கிருபையை தந்தபோது அவன் தன் வீட்டையும் தன்னுடைய பணப்பையையும் முழுவதுமாய் திறந்து வைத்தான். இன்னொரு சம்பவத்தை சொல்கிறேன். பரிசேயர்கள் விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு பெண்ணை கொண்டு வந்தார்கள். அவர்கள் நியாயப்பிரமாணத்தை கொண்டு வந்து அந்த பெண்ணை பழிவாங்க நினைத்ததால் இயேசு நியாயப்பிரமாணத்தின் முழு வெளிச்சத்தையும் அவர்கள் மேலே செலுத்தினார். உங்களிலே பாவம் இல்லாதவன் முதலாவது கல்லை எறியட்டும்னு சொன்னபோது ஒவ்வொருவராக அனைவரும் வெளியே போனார்கள். பிறகு கடைசியாக இயேசு அவளிடம், நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை. ஏன்னா இயேசு மாத்திரமே சுத்தமான பரிசுத்தமான இயேசு மாத்திரமே அவளை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்திருக்கலாம். ஆனால் கிருபையை கொடுத்தார். நீ போ, இனி பாவம் செய்யாதே என்று கூறினார். இன்றைக்கு திருச்சபைகள் இதை தலைகீழாக வைத்து விட்டன. நீ இனி போய் பாவம் செய்யாதே, பிறகு நாங்கள் உங்களை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இயேசுவோ முதலில் அவளுக்கு எந்த ஆக்கினையும் இல்லை என்ற ஒரு கிருபா வரத்தை கொடுத்தார். அந்த கிருபா வரம் அவள் போய் இனி பாவம் செய்யாதிருக்க அவளுக்கு வல்லமையும் அதிகாரத்தையும் தந்தது. அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, அவர் செய்த நமக்கு சிறந்ததான அவருடைய கிருபையின் பூரணத்தை நாம் ஏன் இன்னும் அனுபவிக்கவில்லை? தொடர்ந்து நம்ம நினைக்கிறது நம்ம வாழ்வில கீழ்ப்படிதல், ஆசீர்வாதம், இந்த காரியங்களின் வரிசை கிரமத்தை நாம் மாற்றுகிறோம், குழப்புகிறோம். நம்ம பெரும்பாலும் ஆக்கினை தீர்ப்பின் கீழே வாழ்கிறோம். ஏனென்றால் நாம் தோல்வி அடைந்தோம், பாவம் செய்தோம், இதனால என்னை தேவன் ஆசீர்வதிக்க மாட்டார் என்று சிறிய விஷயங்களிலும் பெரிய விஷயங்களிலும் இந்த குழப்பத்தோடு நம்ம போராடுகிறோம். நமக்கு உடம்பு சரியில்லையா, நம்ம பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லையா, உடனே நினைக்கிறோம் நம்ம செய்த பாவத்தின் நிமித்தமாக என்று. தேவனின் சிறந்ததிலே நீ வாழ வேண்டும் என்றால் இந்த வரிசை கிரமத்தை பற்றி உன் இதயத்தை தொடர்ந்து நீ யோசித்து பார்க்கணும். உன்னுடைய பரிசுத்த நடத்தை, உன்னுடைய நீதியான கிரியை என்பது நீ முன்னமே முதலாவது பரலோக கிருபையை பெற்றதற்கு நீ கொடுக்கிற ஒரு பதில். நீ தேவன் மேலும் சக மனிதர்கள் மேலும் ஒரு அன்பு செலுத்தினால் அதற்கு காரணம் முந்தி உன்னை நேசித்தவருக்கு நீ தருகிற மறுமொழி. ஊழியத்திலோ வாழ்க்கையிலோ உனக்கு வருகிற கனி உன்னிலே தேவன் முதலிலே விதைத்த விதையின் காரணமாக தான் வருகிறது. நீ இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஏற்கனவே தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற இயேசுவோடு நீ இணைகிறாய். நீ ஜெபித்தவுடன் அவர் ஜெபிக்க ஆரம்பிக்கிறதில்லை, அவர் நமக்காக எப்போதும் வேண்டுதல் செய்கிறார். இயேசு சொல்லிக் கொடுத்தார், என் நாமத்திலே 2 அல்லது 3 பேர் எங்கே கூடுகிறார்களோ அங்கே நான் அவர்கள் மத்தியிலே இருக்கிறேன். அப்ப தனிப்பட்ட ஜெபத்துல என்ன ஆண்டவர் இல்லையா? ஆனால் நான் தனிப்பட்ட ஜெபத்துல நான் இயேசுவோடு சேர்ந்து ஜெபிக்கிறேன்னா ரெண்டு பேர். நான் பரிசுத்த ஆவியில நிரம்பி ஜெபிக்கும் போது ஆவியானவர், நான், இயேசு கிறிஸ்து, இரண்டு அல்லது மூன்று பேர் ஒன்றாக ஜெபிக்கும் போது தேவ பிரசன்னம், தேவன் நம் மத்தியிலே இருக்கிறார், தேவ பிரசன்னம் இருக்கிறது. இதை எப்போதும் மனதில் கொள். எது முதலில் வருகிறது? யார் முதலில் வந்தார்? யார் முதலில் உன்மேல் அன்பு கூர்ந்தார்? யார் முதலிலே தம்முடைய ஜீவனை தந்தார்? இதை நீ மனதில் கொள்ளும் போதுதான் உன் வாழ்க்கையிலே அவருடைய கிருபையையும் சிறந்ததையும் அனுபவிப்புக்கான ஒரு ரகசியமாய் உன் வாழ்க்கையில இருக்கும். ஆமென். இன்றைக்கு நம்ம எல்லாரும் அந்த கிருபையில வளர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா.